தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். சவுதி ஃபேஷன் துறையின் மதிப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் காலாண்டில் தொன்னூற்றி இரண்டு புள்ளி மூன்று பில்லியன் ரியால்களை எட்டியது. ஹஃபர் அல்பாட்டினில் உணவு நச்சுத்தன்மை ஏற்பட்டதாக வெளியான புகாரின் காரணமாக வணிக நிறுவனம் மூடப்பட்டுள்ளது. தேசிய சைபர் பாதுகாப்பு ஆணையம் ஹஜ் சீசனுக்கான இணைய பாதுகாப்பு பயிற்சியை நிறைவு செய்துள்ளது. சவுதி அரேபியா இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் மூன்று டிரில்லியன் டாலர் முதலீடுகளை ஈர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. சவுதி அரேபியாவின் ஏ ஒன் கிரெடிட் மதிப்பீட்டை நேர்மறையான கண்ணோட்டத்துடன் மூடிஸ் உறுதி செய்துள்ளது. சர்வதேச கடல்சார் அமைப்பு செங்கடலில் கப்பல் போக்குவரத்து மீதான தாக்குதல்களை உடனடியாக நிறுத்த வலியுறுத்தியுள்ளது. விரிவான செய்திகள். சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான பொது ஆணையம் நாட்டின் ஃபேஷன் துறையின் வளர்ச்சியை விவரிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தனது முதல் காலாண்டு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. தற்போது சவுதி ஃபேஷன் துறையின் மதிப்பு தொன்னூற்றி இரண்டு புள்ளி மூன்று பில்லியன் ரியால்கள். இதில் உள்ளூர் ஃபேஷன் சந்தை மட்டும் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது பில்லியன் ரியால்களை பங்களித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட பிராண்டுகளுக்கான நுகர்வோர் செலவு இருபத்தி ஏழு புள்ளி நான்கு பில்லியன் ரியால்களை எட்டியது. இது உள்நாட்டு பிராண்டுகளுக்கான ஒரு குறிப்பிடத்தக்க வாய்ப்பை வழங்குகிறது. மேனா பிராந்தியத்தில் துணிகர மூலதனத்தில் சவுதி அரேபியாவின் தலைமைத்துவத்தையும் அறிக்கை எடுத்துக்காட்டுகிறது. முதல் காலாண்டில் ஸ்டார்ட் அப்களில் தொள்ளாயிரம் மில்லியன் ரியால்கள் முதலீடு செய்யப்பட்டுள்ளது மற்றும் அறுபத்தைந்து சதவீதம் சந்தை பங்கையும் கொண்டுள்ளது. மன்ஷாத்தின் அறிக்கையின்படி இளவரசி டிமா பின் மன்சூர் பின் சவுத், முகமது கோஜா மற்றும் கமால் குபைசி போன்ற வெற்றிகரமான தொழில் முனைவோர் சவுதி ஃபேஷன் தொழில் முனைவில் வளமான எதிர்காலத்திற்கு வழிவகுத்து வருகின்றனர். ஹபர் அல் பேட்டினில் உணவு விஷம் என்று சந்தேகிக்கப்படுவதால் உள்ளூர் அதிகாரிகள் வணிக நிறுவனத்தை மூடியுள்ளனர். ஹபர் அல் பேட்டின் கவர்னரேட் மேயரால் தகுதி வாய்ந்த அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் கண்காணிக்கப்பட்டது. ஹபர் அல் பேட்டின் மேயரால்டியில் உள்ள சுகாதாரத்துறை மற்றும் உணவு ஆய்வகத்தின் களக்குழுக்கள் சுகாதார நெறிமுறைகளை பின்பற்றி தேவையான நடவடிக்கைகளை எடுத்தன. சம்பவ காரணங்களை உறுதிப்படுத்த மாதிரிகளை எடுத்து ஆய்வக சோதனை முடிவுகள் அறிவிக்கப்படும் வரை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நிறுவனத்தை மூடுகின்றன. பொது சுகாதார மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மேயரால்டி மற்றும் ஒழுங்குமுறை அமைப்புகள் ஆய்வு சுற்றுகளுக்கு மத்தியில் மேயர் ஆட்சியும் விடாமுயற்சியுடன் வேலை செய்கின்றன. இருநூற்றுக்கும் மேற்பட்ட தேசிய நிறுவனங்கள் மற்றும் அறுநூறு அதிகாரிகளை உள்ளடக்கிய ஹஜ் சீசன் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தைந்து ஹெச்சுக்கான சைபர் பாதுகாப்பு பயிற்சியை தேசிய சைபர் பாதுகாப்பு ஆணையம் வெற்றிகரமாக முடித்துள்ளது. பயிற்சியில் டாக்டர் பந்தர் பின் மிஷாரி, தொழில்நுட்ப விவகாரங்களுக்கான உள்துறை உதவி அமைச்சர் மற்றும் N C A governor engineer Majid Al Majid கலந்து கொண்டனர். இது ஹஜ்ஜில் பங்கேற்கும் நிறுவனங்களின் இணைய பாதுகாப்பையும் அவர்களின் இணைய பாதுகாப்பு நிபுணர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்கும் வடிவமைக்கப்பட்ட அதிகாரத்தின் தற்போதைய இணைய பாதுகாப்பு மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாகும்.
இது வளர்ந்து வரும் இணைய பாதுகாப்பு சவால்கள் மற்றும் அச்சுறுத்தல்களுக்கு புதுமையான தீர்வுகளை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. தனிப்பயனாக்கப்பட்ட சைபர் பாதுகாப்பு பயிற்சிகள் மற்றும் காட்சிகளை வடிவமைக்க தயார் நிலையை மேம்படுத்த என்சிஏயின் தொழில்நுட்ப பிரிவான சவுதி தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்துடன் இணைந்து ஒரு சிறப்பு தளத்தை இந்த நிகழ்வு பயன்படுத்தியது. சீனாவின் ஜியாமெனில் நடைபெற்ற தொழில்கள் மற்றும் முதலீட்டுக்கான முதல் சீன வளைகுடா ஒத்துழைப்பில் பங்கேற்ற சவுதி முதலீட்டு அமைச்சர் காலித் அல் பாலிஹ் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் மூன்று டிரில்லியன் டாலர் முதலீடு மற்றும் நிதி திட்டத்தை அறிவித்தார். இரண்டு புள்ளி இரண்டு டிரில்லியன் டாலர் மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடன் ஜிசிசி நாடுகளும் சீனாவும் பொருளாதார மற்றும் முதலீட்டு விரிவாக்கத்திற்கான நம்பிக்கைக்குரிய ஒருங்கிணைந்த சந்தையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன. நாட்டிற்கும் சீனாவிற்கும் இடையிலான வர்த்தக உறவை அமைச்சர் வெளிப்படுத்தினார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வர்த்தக அளவு முன்னூற்று அறுபத்தி இரண்டு பில்லியன் ரியால்களை எட்டியுள்ளது. சவுதி அரேபியாவின் விஷன் இரண்டாயிரத்து முப்பது பொருளாதார வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான அர்ப்பணிப்புடன் முதலீட்டு ஒத்துழைப்பை பற்றி விவாதிக்க சீன அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்களுடன் அமைச்சர் அல்பாலிக் இருதரப்பு சந்திப்புகளை நடத்தினார். உலகளாவிய கடன் மதிப்பீட்டு நிறுவனமான மூடிஸ் சவுதி அரேபியாவின் கடன் மதிப்பீட்டை ஏ ஒன்னில் நேர்மறையான கண்ணோட்டத்துடன் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நடவடிக்கைகள் மேக்ரோ பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் நிதிக் கொள்கைகளை கணிசமாக மேம்படுத்தி நாட்டின் பொருளாதார பல்வகைப்படுத்தல் திட்டங்களின் நிலைத்தன்மைக்கு பங்களித்துள்ளதாக மூடிஸ் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ஹைட்ரோ கார்பன் அல்லாத உண்மையான ஜிடிபி வளர்ச்சியை அதிகரிக்க சவுதி அரேபியா குறிப்பிடத்தக்க பல்வகைப்படுத்தும் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மாற்றும் சீர்திருத்தங்கள் மற்றும் எண்ணெய் அல்லாத துறைகளில் முதலீடுகள் காலப்போக்கில் நாட்டின் பொருளாதார மற்றும் நிதி சார்ந்து ஹைட்ரோ கார்பன்களை கணிசமாக குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சவுதி அரேபியாவின் வலுவான பொருளாதார அமைப்பு, மேம்பட்ட நிறுவன மற்றும் கொள்கை செயல்திறன், வலுவான இருப்பு நிலை மற்றும் கணிசமான வெளிநாட்டு நாணய இருப்பு ஆகியவற்றால் குறிக்கப்படுகிறது. முக்கியமான நீர்வழிகளில் அதிகரித்து வரும் கடல்சார் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் கப்பல்கள் மற்றும் கடற்படையினருக்கு எதிரான போர்களை உடனடியாக நிறுத்த சர்வதேச கடல்சார் அமைப்பு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த செயல்களை சட்டவிரோதமானது மற்றும் நியாயப்படுத்த முடியாதது என கண்டித்து ஐஎம்ஓவின் கடல்சார் பாதுகாப்பு லண்டனில் ஒரு தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது. செங்கடலில் ஏமன் ஹவுத்தி குழுவால் எம் வி கேலக்ஸி லீடர் சரக்கு கப்பல் கைப்பற்றப்பட்டது குறித்து எம்ஓவின் உறுப்பு நாடுகள் முறையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளன. சுமார் ஐம்பது கடல்சார் தாக்குதல்கள் பல கடற்படையினரை இழந்துள்ளன. அதே நேரத்தில் இருபத்தைந்து கேலக்ஸி லீடர் குழு உறுப்பினர்கள் பணைய கைதிகளாக உள்ளனர். எண்ணெய் மற்றும் எரிபொருள் ஏற்றுமதியில் செங்கடலின் முக்கிய பங்கை வலியுறுத்தி கடற்படையினருக்கு உதவவும் நெருக்கடி தீர்க்கும் முயற்சிகளை தீவிரப்படுத்தவும் அரசாங்கங்கள் மற்றும் தொடர்புடைய அமைப்புகளுக்கு ஐஎம்ஓ பொதுச் செயலாளர் அர்சனியோ டொமிங்கோஸ் வலியுறுத்தியுள்ளார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் பதினேழு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பது ரூபாய் பதினோரு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் பதிமூன்று காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூறு ரூபாய் நாற்பது காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது என்ற மதிப்பில் உள்ளது.
இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி எட்டு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் ஐம்பத்து மூன்றாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.